என்னை நடத்திடும் தேவன் என்னோடு இருக்க பயமே எனக்கில்லையே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்களானபடியால் அவர்கள் துக்கத்தோடு அல்ல சந்தோஷத்தோடே அதை செய்யும்படிக்கு அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோடே அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்க மாட்டாது என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த எபிரேய நிருபம் யூத மார்க்கத்தை காட்டிலும் கிறிஸ்துவ மார்க்கம் மேன்மையானது என்பதை மிகவும் மையப்படுத்தி வலியுறுத்தி எழுதப்பட்ட ஒரு புஸ்தகமாய் காணப்படுகிறது. குறிப்பாக இந்த பதிமூன்றாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கிறதான பொழுது நம்மை கர்த்தருக்குள் அனுதினமும் நட நடத்துகிறவர்களை குறித்ததான அநேக காரியங்களை இந்த பதிமூன்றாவது அதிகாரத்திலே எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நமக்கு போதித்து நடத்துகிறவர்களை நினைத்து அவர்கள் முடிவை சிந்தித்து அவர்கள் விசுவாசத்தை பின்பற்றுங்கள் என்று ஏழாவது வசனத்திலே வாசிக்கிறோம். உங்களை நடத்துகிறவர்களை வாழ்த்துங்கள் என்று இருபத்தி நான்காவது வசனத்தில் எழுதப்பட்டுள்ளது. குறிப்பாக பதினேழாவது வசனத்திலும் நம்முடைய பிரயோஜனத்திற்காகவும் நாம் ஆசீர்வாதமாய் காணப்படவும் சில ஆலோசனைகளை குறித்து இங்கே எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்மை நடத்துகிற உங்களை நடத்துகிற உங்கள் போதகருக்கு கீழ்ப்படியுங்கள். ஒரு நபரை இருளிலிருந்து வெளிச்சத்திற்குள்ளாகவும் பாவத்திலிருந்து ரட்சிப்புக்குள்ளாகவும் அதற்கு பிற்பாடு தேவனுடைய சகல ஆலோசனைகளையும் வேதத்திலிருந்து கற்றுக் கொடுத்து பிரயோஜனமான ஒன்றை மறைத்து வைக்காமல் எல்லாவற்றையும் நமக்கு போதித்து மந்தையை கட்டாயமாக அல்ல மனப்பூர்வமாக மேய்த்து அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல உற்சாக மனதோடும் இருமாப்பாய் அல்ல மாதிரிகளாகவும் பூரணத்திற்கு நேராக அனுதினமும் நடத்தி கிறிஸ்துவின் மகிமையான வருகைக்காக ஆயத்தப்படுத்துவதுதான் மேய்ப்பர்களுடைய பிரதான கடமையாய் காணப்படுகிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு ஆலோசனை சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்த கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். கிறிஸ்து இயேசுவில் இருந்த அந்த கீழ்ப்படிதலின் சிந்தை நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிறதான பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துகிற தேவனாய் காணப்படுகிறார். கீழ்ப்படிதலோடு கூட அடங்கியிருக்கும்படிக்கு கர்த்தருடைய ஆவியானவர் இந்நாட்கள் நமக்கு ஆலோசனைகளை தந்து அவரை போதிக்கிறவராய் இருக்கிறார். நம்மை நடத்துகிறவர்களுக்கு கீழ்ப்படிந்து நாம் அடங்குகிறதான பொழுது கர்த்தர் நம்ம ஒவ்வொரு நாட்களும் நம்மை மேன்மைப்படுத்தி உயர்த்துகிற தேவன். நம் நம்மை நடத்துகிறவர்களுக்கு நாம் அடங்கியிருக்க வேண்டிய காரணத்தை நாட்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை நடத்துகிறவர்கள் நம்முடைய ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாக தெய்வ சமூகத்தில அவர்கள் விழித்திருந்து தெய்வ சமூகத்திலே செபிக்கிறார்கள். ஆத்துமா வெளியேறப்பட்டது. ஒரு மனுஷன் ஒருவேளை உலகம் முழுவதும் ஆதாயம் செய்தாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் கேட்கிறது. அந்த வெளியேறப்பட்ட ஆத்துமாவை கர்த்தருடைய வருகையில் அவருடைய சமூகத்தில் கொண்டு நிறுத்துவதற்கு உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் நம்ம ஒவ்வொரு நாட்களும் நடத்துகிறவர்களாக காணப்படுவதால் தான் நாம் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அந்த பணியை அவர்கள் துக்கத்தோடு ஒரு நாளும் செய்யக்கூடாது. கீழ்ப்படியாத அடங்காத ஆத்துமாக்கள் அவர்களை நடத்துகிறவர்களை வேதனைப்படுத்துகிறார்கள். அது அவர்களுக்கு ஒரு நாளும் ஆசீர்வாதமாக இருப்பதில்லை. ஆனால் கீழ்ப்படிந்து அடங்கியிருக்கிறதான பொழுது, அவருடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கிறதான பொழுது, அவர்கள் சொல்லுகிற வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்து நடக்கிறதான பொழுது கர்த்தர் ஒவ்வொரு நாட்களும் நம்மை நடத்துவார். நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை காண செய்வார். நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை காண செய்வார். மாத்திரமல்ல, இம்மையிலும் மறுமையிலும் அப்படிப்பட்ட மேலான பாக்கியத்தை நம்முடைய வாழ்க்கையில காணும்படியாக கர்த்தர் கிருபை செய்வார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகள், நம்ம எங்கு காணப்பட்டாலும் நம்மை நடத்துகிறவர்களுக்கு நாம் அடங்கியிருக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நாட்களை நமக்கு ஆலோசனை தருகிறார். எனவே அப்படி செய்வோமாக. தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நம்முடைய பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நீர் தந்த நல் வார்த்தைகளுக்காக நன்றி. உங்களை நடத்துகிறவர்களுக்கு நீங்கள் அடங்கியிருங்கள் என்று சொல்லி அப்பா நீர் எங்களுக்கு போதிக்கிற ஆண்டவரே, நாங்கள் இருக்கிறதான இடங்களில் எங்களை நடத்துகிற எங்கள் மேய்ப்பர்களுக்கு நாங்கள் அடங்கியிருந்து அவர்கள் சொல்லுகிறதான வார்த்தைகளுக்கு ஆலோசனை கேட்டு அதன்படி நடப்பதற்கு தகப்பனே நாட்களை ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. அவர்கள் துக்கத்தோடு அல்ல ஆண்டவரே, சந்தோஷத்தோடு கூட அப்பா எங்கள் மா ஆத்துமாக்களுக்காக கர்த்தாவே, அந்த விலையேறப்பட்ட ஆத்துமாவுக்காக உம்மிடத்தில் பட்சபாதம் செய்து கொண்டிருக்கிற அந்த மேலான கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர்கள் காண்பிக்கிற வழியிலே நாங்களும் நடந்து ஆண்டவர் உம்முடைய சித்தம் செய்ய ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை கொடுப்பீராக. உங்களுடைய கிருபையில தந்து வழிநடத்தும் பரிசுத்த ஆவியானவர் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.